முஸ்லிம்களுக்காக இயற்றப்படக்கூடிய ஒரு சட்டம், முஸ்லிம் அமைச்சர் இல்லாத அவையில ஒரு கிறிஸ்தவ சிறுபான்மை அமைச்சரை கொண்டு முன்மொழியப்பட்டு தலித்து சமூகத்தைச் சேர்ந்த ஒரு சட்ட அமைச்சரால் நடைமுறைப்படுத்தப்பட்டு ஒரு பெண் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்த ஜனாதிபதியால் அங்கீகரிக்கப்படக்கூடிய சட்டம் இந்தியாவில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதைவிட ஒரு பெரிய கொடுமை உலக அளவில் ஜனநாயக படுகொலை வேறு எங்கும் நிகழாது. இந்தியாவில இந்திய ஒன்றிய அரசு இருக்கக்கூடிய சட்டத்தை திருத்தி இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இன்றைக்கு இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றத்தில் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கிட்டத்தட்ட 12 அமைப்புகள், அகில இந்திய உலாமா கவுன்சில், அகில இந்திய வக்பு கவுன்சில், அகில இந்திய மைனாரிட்டி கவுன்சில் என்று சொல்லக்கூடிய 12 அமைப்புகள் அந்த சட்டத்திற்கு எதிராக மனுவை தாக்கல் செய்திருக்கின்றன. இந்திய வக்பு திருத்த சட்டம், வக்பு சட்டம் இருக்குது, அதை இவர்கள் திருத்தி இருக்கிறார்கள். எப்படி திருத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், தேர்தல் நடத்துவதை போல. தேர்தல் எப்படி நடக்குது? 3 முறை அவர்கள் ஜெயிச்சு வந்துட்டாங்க. எப்படி ஜெயிச்சாங்க? சின்ன புள்ளைய கேட்டா கூட தெரியும் எப்படி ஜெயிச்சாங்கன்னு. ஆனா அவர்களை கேட்டா, தேர்தல் அறிவிச்சோம்ல, ஆமா அறிவிச்சோம். நீங்க எல்லாம் ஓட்டெல்லாம் கேட்டீங்கல்ல, கட்சிக்காரங்களாம் ஓட்டு கேட்டாங்களா? ஆமா கேட்டாங்க. நீங்களாம் போய் ஓட்டு போட்டீங்களா? ஆமா போட்டோம். எண்ணுனாங்களா? ஆமா எண்ணுனாங்க. ரிசல்ட் வந்துச்சு? ஆமா ரிசல்ட் வந்துச்சு. யார் ஜெயிச்சது? நாங்க தான் ஜெயிச்சோம். எப்படி ஜெயித்தார்கள், எப்படி வெற்றி பெற்றார்கள், எப்படி ஆட்சி அமைத்திருக்கிறார்கள் என்று அனைத்து மக்களுக்கும், பாமர மக்களுக்கும் கூட, சின்ன பிள்ளைக்கும் கூட தெரியும். இதுதான் சட்டத்தின் வழியிலேயே சட்டத்தினுடைய குரல் வலையை நெரிப்பது, ஜனநாயகத்தின் வழியிலேயே ஜனநாயகத்தை படுகொலை செய்வது, இந்திய அரசியல் சாசன சட்டத்தின் வழியிலேயே இந்திய அரசியல் சாசன சட்டத்தை படுகொலை செய்வது. பாபர் மசூதி வழக்கு அங்க பிரச்சனை ஆனிச்சு, ஆமா பிரச்சனை ஆனிச்சு. முஸ்லிம்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா? கொடுத்தாங்க. வழக்கு நடந்துச்சா? நடந்துச்சு. எங்க நடந்துச்சு? நீதிமன்றத்தில் நடந்துச்சு. வழக்கு எத்தனை வருஷம் நடந்துச்சு? இத்தனை வருஷம் நடந்துச்சு. உங்களை எல்லாம் விசாரிச்சாங்களே? விசாரிச்சாங்களே. தீர்ப்பு சொன்னாங்க, தீர்ப்பு சொல்லிட்டாங்களே, தீர்ப்பு சொல்லிட்டாங்க. நீங்க வழக்கு தொடுத்தீங்க, விசாரிச்சாங்க, தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அங்க மீதி இருந்த சிதிலமடைந்த செவர்களையும் இடித்து தள்ளினாங்க, புது கோயிலை கட்டினாங்க, பிரம்மாண்டமா திறந்தாங்க. அதுக்கு அங்கீகாரம், அரசு அங்கீகாரம், சட்ட அங்கீகாரம். இதுதான் அரசியல் சாசன சட்டத்தின் வழியிலேயே அரசியல் சாசன சட்டத்தினுடைய குரல் வலையை நெரிப்பது.
இந்த வக்பு சட்டத்தை பொறுத்தவரை திருத்தத்திற்காக பாராளுமன்றத்தில் திருத்த மசோதாவை தாக்கல் செய்யறாங்க. மற்ற எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்படியா, பாராளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்படும், அவங்களுடைய கருத்து கேட்டு முடிவெடுக்கப்படும். பாராளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்படுகிறது. கருத்து இந்தியா முழுக்க கேட்கப்பட்டுச்சு. இந்தியா முழுக்க அனைத்து அமைப்பினரையும் அழைத்து, அனைத்து சமூக ஆர்வலர்களையும் அழைத்து கருத்து கேட்டாங்க. ஆமா கேட்டாங்க. அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுச்சு. ஆமா, அந்த அறிக்கை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில பாராளுமன்றத்தில் விவாதம் நடைபெற்றுச்சு. சுதந்திர இந்தியாவில் 13 மணி நேரம் விவாதம் நடைபெற்ற ஒரு திருத்த சட்டம் என்று சொன்னால் இதுதான். 13 மணி நேரம் விடிய விடிய நடந்துச்சு. 2:30 மணிக்கு தீர்மானம் தாக்கல் செய்யப்படுகிறது, தீர்மானம் முன்மொழியப்படுகிறது. ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. அந்த தீர்மானம் அடுத்த நாள் காலையில 8 மணிக்கு ஜனாதிபதியினுடைய டேபிளுக்கு போகுது. 10 மணிக்கே ஜனாதிபதி கையெழுத்து போடுறாங்க. 11 மணிக்கே கெஜெட்ல வெளியிடப்படுகிறது. சட்டமாக அங்கீகாரம் செய்யப்பட்டு விட்டது. இந்திய அரசியல் சாசன சட்டத்தினுடைய வழியிலேயே இந்திய அரசியல் சாசன சட்டத்தினுடைய குரல் வலையை நிறுத்தி இருக்கிறார்கள். இதுதான் மிஷினரி, அதாவது இயந்திரமயப்படுத்தப்பட்ட ஜனநாயக படுகொலை என்று சொல்லுவார்கள் அரசியல் சாசன சட்டத்தின் வழியிலேயே. Operation success, operation success, patient death. எதற்காக ஆபரேஷன் செய்யப்படும்? நோயாளி நல்லபடியாக எழுந்திருத்து நடமாடுவதற்காகத்தான் ஆபரேஷன் செய்யணும். ஆனா இங்க ஆபரேஷன் நடந்துச்சு, எல்லா ஏற்பாடுகளும் பண்ணப்பட்டுச்சு, ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போனாங்க, எல்லா சாதனங்களையும் ரெடி பண்ணாங்க, டாக்டர் இருந்தாங்க, நர்ஸ் இருந்தாங்க, மெஷினரி இருந்துச்சு, வயித்தை கிழிச்சாங்க, ஆபரேஷன் பண்ணாங்க, எல்லாம் செஞ்சாங்க. ஆபரேஷன் சக்சஸ், டோருக்கு வெளியே வந்து டாக்டர் சொல்லிட்டாரு ஆபரேஷன் சக்சஸ். உள்ள போய் நம்ம பேஷண்ட்டை பார்க்கிறோம், பேஷண்ட் டெத். இதனால் எந்த சமூகத்திற்காக இயற்றப்பட்டுச்சோ அந்த சமூகம் இன்றைக்கு தெருவில் வந்து நிற்கிறது. சிறுபான்மையினரை கொண்டு இயங்கக்கூடிய ஜனநாயக நாடு என்று தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடிய இந்த ஜனநாயக நாட்டுல சிறுபான்மையினருக்காக இயற்றப்படக்கூடிய திருத்தப்படக்கூடிய ஒரு சட்டம். இந்த சட்டம் யாருக்காக இயற்றப்படுகிறது? யாருடைய சொத்துக்காக இயற்றப்படுகிறது? யாருடைய வாழ்வியலுக்காக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் முஸ்லிம்களுடைய வாழ்வியல், முஸ்லிம்களுடைய சொத்து, முஸ்லிம்களுடைய வணக்க வழிபாடு ஸ்தலங்களுக்காக இயற்றப்பட்டுச்சு. அதை இயற்றக்கூடிய அந்த அவையில ஒரு முஸ்லிம் அமைச்சர் இல்லை, ஒரு முஸ்லிம் அமைச்சர் இல்லாத பாராளுமன்றம் என்று ஒரு அவமானகரமான பாராளுமன்றம் இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த பாராளுமன்றத்துல இந்த சட்டம் நிறைவேற்றப்படுகிறது. அதை விட வேடிக்கை என்ன தெரியுமா? இந்த சட்டத்தை முன்மொழிந்தவர் யார் தெரியுமா? கிறிஸ்தவ சமுதாயத்தை, கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த கிரண் ரிஜிஜு என்று சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர் இதை தீர்மானத்தை முன்மொழிகிறார். இந்த சட்டத்தை அமுல்படுத்தக்கூடிய சட்ட அமைச்சர் யாரு? அகில இந்திய அளவிற்கு ஒன்றியத்தினுடைய சட்ட அமைச்சர் யாரு தெரியுமா? அர்ஜுன் மெஹ்வான். இவர் யாரு? ஒரு தலித்து சமூகத்தை சேர்ந்தவர், தாழ்த்தப்பட்ட தலித்து சமூகத்தை சேர்ந்தவர். இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டு அங்கீகாரம் கொடுத்து முத்திரையிடப்பட்டு இது கெசட்ல பதிவு செய்யப்படுவதற்கு சட்ட அங்கீகாரம் கொடுப்பது யாரு? ஜனாதிபதி. ஒரு தாயுள்ளம் கொண்ட ஜனாதிபதி, பழங்குடி சமூகத்தை சேர்ந்த ஒரு ஜனாதிபதி. இவர்களுடைய இயந்திரமயமாக்கப்பட்ட ஜனநாயக படுகொலை பார்த்தீர்களா? நடுரோட்ல போட்டு அமெரிக்காவுல ஒரு கருப்பினத்தை சேர்ந்த ஒரு வெள்ளை போலீஸ்காரன் காலை போட்டு மிதிச்சு குரவழியில நெரிச்சு சாகடிச்சானே, அதை விடவும் மிக கொடுமையான சட்டம் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வக்பு என்று சொன்னாலே அது அரபு வார்த்தை. வக்பு என்று சொன்னால் துறந்து விடுதல். இறைவன் குர்ஆன்ல சொல்றான், 2வது அத்தியாயம் 177வது வசனத்துல, லைச பிர்ர அன்து வல்லவ் உஜூஹும் கிப்ல மஸ்ரிகி வல் மக்ரிப் வலாக்கின்ன பிர்ர மன் ஆமன பில்லாஹி யௌமில் ஆஹிரி வல் மலாயிகத்தி வல் கிதாபி வல் நபியீன வ ஆதா மா ஆலா அலா ஹுப்பி தவில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன வப்ன சபீல் வசாயிலீன வஃபில் ரகாபி வ அகாம ஸலாத்த வ ஆதா ஸகாத்த வல் மஅஃபூன பிஅஹதீஹிம் இதா அஹதூன. மனிதர்களே, புண்ணியம் என்பதெல்லாம் உங்கள் முகங்களை கிழக்கிலோ மேற்கிலோ திருப்பிக் கொள்ளுவதில் இருக்காது. ஏன்னா காபத்துல்லா நடுவுல இருக்கும். பூமி உருண்டையில நாம எல்லாம் மேற்கை நோக்கி தொழுவோம், நமக்கு எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடியவர்கள் கிழக்கை நோக்கி தொழுவார்கள். அதை இறைவன் சொல்லி காட்டுகிறான். புண்ணியம் என்பதெல்லாம் உங்களுடைய முகங்களை கிழக்கிலோ மேற்கிலோ திருப்பிக் கொள்வதில்லை. உங்களுடைய புண்ணியம் என்பதெல்லாம் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு, இறுதி நாளின் மீது நம்பிக்கை கொண்டு, மலக்குகள் மீது நம்பிக்கை கொண்டு, வேதங்களின் மீது நம்பிக்கை கொண்டு, நபிமார்கள் மீது நம்பிக்கை கொண்டு, இறைவன் மீது உள்ள நேசத்தின் காரணமாக, இறைவனுடைய பிரியம் எனக்கு வேண்டும், இறைவனுடைய மன்னிப்பு எனக்கு வேண்டும் என்று இறைவன் மீது கொண்ட நேசத்தின் காரணமாக தன்னுடைய பொருளை பந்துக்கள், அனாதைகள், ஏழைகள், வழிப்போக்கர்கள், யாசிப்பவர்கள், கடனாளிகள், கஷ்டத்திலிருந்து மீள வேண்டும் என்று முயற்சி செய்பவர்களுக்கு நீங்கள் கொடுங்கள், அதுதான் புண்ணியம் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். இஸ்லாமிய சட்ட ரீதியாக செய்யப்பட்ட சொத்துக்கள் தான் முஸ்லிம்களால் முஸ்லிம்களுடைய செயல்பாடுகளுக்கு மேலே குறிப்பிட்ட இந்த வகையினருக்கு வழங்கப்பட்ட சொத்துக்கள் தான் வக்பு சொத்துக்கள். அதனால என்ன செய்திருக்கிறாங்க?
என்று சொன்னால் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரே நியதி தான். பள்ளிவாசல் கட்டுவாங்க, ஈத்கா மைதானம், அடக்கஸ்தலம், பள்ளிக்கூடம், கல்லூரி, நூலகம், அனாதை இல்லம், மதரசா, பூங்கா, மருத்துவமனைகள் போன்ற சமூக நலன் சார்ந்த விஷயங்களுக்காக அதை பயன்படுத்துவாங்க. இதுல எங்க மற்றவர்கள் வர்றாங்க? இதுல வக்பு செய்தவர்களும் கொடுத்தவர்களும் முஸ்லிம்கள், அதை நிர்வகிப்பவர்கள் முஸ்லிம்கள், அதை அனுபவிக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்கள். இதுல மற்றவர்கள் எங்க வர்றாங்க? மற்றவர்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஆனால் இவர்கள் சம்பந்தப்படுத்துகிறார்கள். சம்பந்தப்படுத்துவது எங்கே கொண்டு வந்து அவர்களை நிறுத்தப் போகிறது என்று நான் பின்னால குறிப்பிடுவேன்.